ரிஷப்க்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்போட வெயிட் வந்து பார்த்தோம் இன்னைக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ரிஷப்க்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. மார்னிங் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மெடிசன் எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. ரிஷப் வந்து நடு நடுவில் வந்து அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்குறான். அது வந்து டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அது வந்து ஸ்டொமக் பெயின் இருந்துச்சுன்னா இல்லைன்னா ச சளி பிடிச்சிருந்தா அந்த மாதிரி சவுண்டு பண்ணுவாங்க குழந்தைங்கன்னு சொன்னாங்க. இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. மார்னிங் ஒன் டைம் கொடுத்துட்டோம். கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணா. இப்போ வந்து மெடிசன் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து மெடிசன் கொடுக்க போகிறோம். த்ரீ மெடிசன் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நாசல் ட்ராப்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு கொடுங்க. எல்லாமே சிக்ஸ் எம்எல் தான்.
இதான்.
ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் இங்கே தூங்கிட்டு இருக்கான்.
Hi Rishabh. Hi hi.
Zero point six M L.
Rishabh. ஆ.
மெதுவா போடுங்க, மெதுவா. என்ன கொண்டு வர போனீங்க?
இத
தண்ணி தண்ணி கொடுக்க கூடாது.
தண்ணி வேண்டாம், இத க்ளீன் பண்ணணும்.
க்ளீன் பண்ணணுமா? ம் ம்.
இத மெடிசன்
காலையிலாம் ரொம்ப அழுதுட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்
இத இத மெடிசன் கொடுத்தாச்சு.
ம்
ஏய்,
காலையில ரொம்ப அழுதுட்டு இருந்தான். நாங்க ரெண்டு பேரும் பயந்துட்டோம்.
இத இத மெடிசன் கொடுத்தாச்சு. இத மெடிசன்
ம் ம்.
ஃபர்ஸ்ட் மெடிசன் கொடுங்க. இத மாதிரி இந்த மெடிசன்
நேற்று நைட்ல வந்து நைட்டு வந்து நானும் தூங்கல, இவனும் தூங்கல. ஆனா சில குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ் அழுவாங்க இல்லையா நைட்ல, இவன் வந்து அழுகவே மாட்டான். அது வந்து ரொம்ப குட் ஹேபிட் தான். இவனோட அக்காவும் அழுகல, அழுக மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே அழுக மாட்டாங்க. நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கல்ல. சில குழந்தைங்களாம் அழுவாங்க இல்லையா, இவன் வந்து அழுவ மாட்டான். இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து பாவம் திரும்பி திரும்பி படுக்க ட்ரை பண்ணுவான். ஆனா அழுகவே மாட்டான்.
Six M L.
Zero point six.
பேபிக்கு வந்து இந்த நாசில் டிராப்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நான் எப்பயுமே இதான் யூஸ் பண்ணுவேன்.
And seventy seventy five rupees.
எந்த ப்ரொமோஷன்லாம் கிடையாது, ரிவ்யூ சொல்றேன், நல்லா இருக்கு. என்னோட பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு வந்து நான் இதான் யூஸ் பண்ணேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்போட வெயிட் வந்து பார்த்தோம் இன்னைக்கு. ரிஷப்போட வெயிட் வந்து six K G two fifty gram. So weight வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இப்போ வந்து ஃபைவ் மந்த்ஸ் ரன்னிங்கில் இருக்கான். நெக்ஸ்ட் மந்த் வந்து சிக்ஸ் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது.
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் தூங்கி எழுந்திரிச்சான். இப்போ வந்து நைட்டு எத்தனை மணி இருக்கும் time? Seven eight o'clock இருக்கும். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சான். இனிமேட்டுக்கு என்ன பண்ணுவான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். Okay friends, bye.
Bye bye.